இராணுவத்தில் பணி என்பது ஒரு வேகத்தை கொடுக்கும், நமக்கு தேசப்பற்றை கொடுக்கும். ஆனால் நாட்டிற்காக அவர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்யும்போது அந்த விஷயம் நம் மனதை கரைத்துவிடும். நமக்காக இன்னுயிரை நீக்கும் அந்த மாவீரர்களுக்கு சமர்ப்பணம். அமரன் என்ற திரைக்காவியத்தை பார்த்து கண்ணீர் சிந்தியவர்கள் நம் தமிழர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தால்தான் வீர மரணமா? எங்கு நடந்தால் என்ன? அனைத்துமே நம் இதயத்தை கரைக்கும் செயல்தான். துபாயில் விமான சாகச நிகழ்ச்சி நடந்தது. அங்கு நடந்த ஒரு துயரச் சம்பவம். இமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவர், கங்கரா காங்க்ரா என்ற இடத்தைச் சேர்ந்தவர் நமன் சியால். இவர் விமான சாகச வீரர். தேஜஸ் என்ற விமானம் சிந்தூர், பாகிஸ்தானை தாக்கிய சிந்தூர் அந்த ஆபரேஷனில் இந்த தேஜஸ் விமானம் பல சாதனைகளை செய்தது. தற்போது சூலூரிலிருந்து கோவை, கோயம்புத்தூர் சூலூர் விமான தளத்திலிருந்து இந்த விமானம் சாகசம் செய்வதற்காக சென்றது. அங்கு இரண்டு நாட்கள் சாகசங்கள் செய்து அசத்தி நல்ல மக்களை, மக்கள் அனைவரையும் உலக நாடுகளே ஆச்சரியத்தில் பார்த்தது நமது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போர் விமானத்தை. இந்த விமானத்தை நமன் சியால் இயக்கினார். அவரது சாகசத்தை பார்த்து அனைவரும் மகிழ்ந்தனர். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவரது மனைவியும் ஒரு விமானப்பெண், மா வீராங்கனை. திடீரென நமது நமன் சியால் இயக்கிய தேஜஸ் விமானம் கட்டுப்பாட்டை இழந்தது. கட்டுப்பாட்டை இழந்தவுடன் அதை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தரையை நோக்கி வந்தது. தரையை நோக்கி வந்த விமானம் வெடித்து சிதறியது. அந்த விமானத்தில் இருந்த பயணி இன்னுயிர் நீத்தார். ஏனென்றால் தேஜஸ் விமானம் என்பது போர் விமானம். விண்ணில் பறக்கும்போதே அதில் எரிபொருளை நிரப்ப முடியும். துல்லியமாக தாக்கக்கூடிய விமானம். ரேடாரில் அகப்படுவதே கஷ்டம். அந்த அளவிற்கு துல்லியமான விமானம் எவ்வாறு கீழே விழுந்தது என்ற விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
அங்கு வீர மரணமடைந்த தேஜஸ் விமானி விங் கமாண்டர் நமன் சியாலின் உடலுக்கு துபாயில் அவர்கள் நாட்டு அரசு மரியாதையுடன் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்பு சூலூருக்கு அவரது உடல் எடுத்து வரப்பட்டு அங்கு இராணுவ மரியாதை, விமான இராணுவ மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின் அவரது உடல் சொந்த ஊரான இமாச்சல் பிரதேசம் காங்கராக்கு கொண்டு வரப்பட்டது. அவரது மனைவி விமானி என்பதால் அந்த சீருடையில் வந்து தனது கணவனுக்கு இறுதி வீர மரியாதையை செலுத்தினார். சல்யூட் அடித்தார் அழுத முகத்துடன். அதை பார்க்கும்போது நமது இதயத்தில் கல்லை தூக்கி வைத்ததை போன்ற வேதனை. ஏனென்றால் என் நாட்டு மாவீரன் வீர சாகசத்தில் உயிர் விட்டிருக்கிறான் என்றால் இருக்காதா? என் நாட்டு பாரத மாதாவே கண்ணீர் சிந்துவதை போன்று நான் உணர்ந்தேன் அவரது மனைவியின் அழுகையில். அது மட்டுமின்றி அவரது குடும்பமே கண்ணீரில் மூழ்கி கிடக்கிறது. இன்னும் ஒரு சோகமான செய்தி என்னவென்றால், அவரது மகள் ஏழு வயது பச்சிளம் குழந்தை, என்ன நடக்கிறது என்றே அறியாத அந்த குழந்தையின் கண்கள் கண்ணீரில் தத்தளிக்கிறது. இன்று இந்தியாவே இந்த நமன் சியால் என்ற அந்த விங் கமாண்டர் மா வீரனுக்காக கண்ணீர் சிந்தி வீர வணக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மா வீரனுக்கு எங்களது வீர வணக்கம். அவரது குடும்பத்திற்கு பின்னால் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களும் நிற்கிறோம் என்று அவர்களுக்கு ஒரு உறுதியை கொடுக்கிறோம். மா வீரன் நமாஸ் சியாலின் ஆத்மா சாந்தி அடையட்டும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத மாதாவே உனக்காக கண்ணீர் சிந்துகிறாள்.